Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சில ஹெல்த் டிப்ஸும் கொசுக்களை எப்படி வீட்டு பக்கம் வரவிடாமல் பண்ணுறதுன்றதை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு நம்ம முதல்ல நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய வெங்காயம் பூண்டுலாம் உரித்தோம்னா வரக்கூடிய அந்த தோல்களை தூக்கி கீழே போடாமல் இந்த மாதிரி எடுத்து சேகரித்து வச்சுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக வேப்பிலையை காய வச்சு எடுத்துக்கிட்டு இது மூணுத்தையும் நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுக்கக்கூடிய இந்த தூளை வச்சே நம்ம இயற்கையான முறையில் கொசுக்களை நம்ம வீட்டில் வரவிடாமல் செய்யலாம். இந்த மழை நாளாகட்டும் இல்லை வெய்ய நாள்லேயும் சரி கொசுக்கள் தொல்லை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த பொருட்களை வச்சு நம்ம கொசுக்களை விரட்டிடலாம். இது கூட கொஞ்சமாக புதினா இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். புதினா காம்பு இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா தண்ணியில் போட்டு வச்சு அந்த தண்ணியை கூட நம்ம செடிகளுக்கு ஊற்றினோம்னாலும் அது உரமாகவும் மாறும். அதே சமயம் இந்த மாதிரி கொசுக்களை ஒட்டி ஒழிக்கிறதுக்கும் நம்மளுக்கு இந்த பொடி மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அது உதவியாக இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு சிரட்டை, அதாவது தேங்காய் ஓடு இருக்கு இல்லைங்களா, அந்த இந்த மாதிரி கேஸ் அடுப்பில் வச்சு நல்லா ஏற்றிக்கோங்க. அதுக்கு ஏற்றின சிரட்டையை ஏதாவது ஒரு மண்பாண்டம், மண் சட்டி மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இல்லைனா அதுக்கும் தனியாக சாம்பிராணி தூபம் போடுறதுக்குன்னு ஒரு பொருள் விற்கிது, அந்த கரண்டியை கூட நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இந்த மாதிரி எரியிற அந்த தேங்காய் சிரட்டையை எடுத்து வச்சுட்டு இந்த நெருப்பு அணைஞ்ச பிறகு அந்த நெருப்போட தணலில் இந்த பொடியை போடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு புகை வரும். அந்த புகையிலேயே உங்களுக்கு கொசுக்கள் நம்ம வீட்டு பக்கம் வராது. எந்த இடத்துல அதிகமான அளவு கொசுக்கள் வருதோ, எந்த இடத்துல அதிகமாக கொசுக்கள் இருக்குமோ அந்த இடங்கள்ல இந்த புகையை வந்து நம்ம போட்டு விடலாம். இதனால் இதை வந்து ஈவினிங் ஒரு 6 மணி போல் நம்ம போட்டு விட்டோம்னா கொசுக்கள் நம்ம வீட்டு பக்கம் வராது. ஆனால் இதை மாதிரி செய்யும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். இந்த தேங்காய் சிரட்டை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எரிய ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே நம்ம அதை எந்த சட்டியில் வைக்க போகிறோமோ அதில் வச்சு அந்த நெருப்பை அணைச்சி விட்டுட்டு அதில் இந்த பொடியை நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கலக்கும்போது நல்ல ஒரு வாசனையோடு கூடிய ஒரு புகை வரும். சாம்பிராணி கூட நீங்கள் இந்த மாதிரி முறையில் சாம்பிராணி கூட நம்ம போடலாம். சாம்பிராணி போடும்போதும் கொசுக்கள் தொல்லை அகலும். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி இந்த பொடியையும் சேர்த்து நம்ம போடும்போது கொசுக்கள் நம்ம வீட்டு பக்கம் கண்டிப்பாக வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருந்தது இந்த டிப்ஸ் எனக்கு. நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, நாம் தேங்காய் வாங்கிட்டு வந்து பாதி உடச்சி யூஸ் பண்ணிட்ட பிறகு மீதி பாதியையும் இதே மாதிரி தேங்காய் சிரட்டையோடு வைக்காமல் குட்டி குட்டி பீசஸாக போட்டு அதை நம்ம தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு தேவையான போது அந்த தேங்காவை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட் டிப்பு ஒரு சூப்பரான ரெசிபி தான்.
இப்போ ரொம்ப மலிவாக விற்கிது தக்காளி. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்த தக்காளியை நம்ம நல்லா கழுவிட்டு ஒரு சுத்தமான துணியில் வச்சு தொடச்சிட்டு, இல்லைன்னா அந்த துணியிலேயே இதை நல்லா உலர்த்திட்டு தண்ணியெலாம் எதுவும் இல்லாமல் ஒரு பாத்திரத்தை எடுத்து ஸ்டோர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணக்கூடிய இந்த தக்காளியில் இருக்க நல்ல பழுத்த தக்காளியை எடுத்து அதை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி கட் பண்ண இந்த தக்காளி கூட, பழுத்த தக்காளி கூட இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 20 பல் பூண்டு தோலோடவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். தோலோட பூண்டை சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது கூட. அதனால இந்த மாதிரி நான் எல்லா தக்காளியும் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கான சோம்பு எடுத்துக்கிறேன். கூடவே ஒரு சின்ன கோலி குண்டு அளவான புளியையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில், இல்லைனா இரும்பு வாணலி இருந்தால் அதில் கூட நீங்கள் இதை செய்யலாம். அதில் ஒரு 50 ml நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் கடுகு, வெந்தயம் போட்டு கூடவே ஒரே ஒரு பல் பூண்டை மட்டும் நசுக்கி போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளிச்ச அந்த எண்ணெயில் நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தக்காளி தொக்கை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இதில் நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தக்காளி கூடவே நம்ம காஞ்ச மிளகாவையும் சேர்த்தே கூட அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தனியாக தனி மிளகாத்தூள் இருந்தாலும் ஓகே தான். இல்லைன்னா நம்ம சாம்பார் குழம்புக்கெலாம் போடக்கூடிய அந்த குழம்பு மிளகாத்தூளும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூளும் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வந்த பிறகு சிறுந்தீயில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் கொதிக்கும் போது நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா தண்ணியில் மேலே தண்ணி தேங்கிட்டு கீழே அடியில் பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றிடுங்க. தக்காளி மலிவாக கிடைக்கும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு அவசரத்துக்கு நம்மளுக்கு இந்த தக்காளி தொக்கு சைடிஷ்ஷாகவும் உதவும். அதே சமயம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்து ஸ்டோர் பண்ணும்போது நம்மளுக்கு அதிக விலையில் தக்காளி விற்கும்போது நம்ம தேவையான அளவு தக்காளியை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மேலே எண்ணெய் நல்லா தனியாக வந்து நிற்கிது. இந்த சமயத்தில் நம்ம நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு தண்ணி எதுவுமே இல்லாமல் வெறும் எண்ணெய் மட்டும் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்த பிறகு கேஸ் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் இது கொதிக்க வேண்டியிருக்கு. நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம்னா கூட இந்த தக்காளி தொக்கை எடுத்துகிட்டு போனோம்னா 2 நாளைக்கு நல்லாவே இருக்கும், தாங்கும் நல்லா. இது மாதிரி செஞ்சு வச்சுக்கும்போது நம்ம வெளியில் வச்சோம்னாலே ஒரு 2 வாரத்துக்கு நல்லா தாங்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணோம்னா ஒரு மாதம் வரைக்கும், ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் இது கெடாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறது வந்து பேச்சுலர்ஸ்க்கு, ஒர்க்கிங் உமன்ஸு இவங்களுக்கெலாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு தேவைப்படும் போதோ இல்லை அவசரமாக வந்து நைட்டில் சாப்பிடும்போதோ இந்த மாதிரி இதை எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவே இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், எண்ணெய் தனியாக தொக்கு தனியாக தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லை கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஏதாவது டிஃபன் பாக்ஸ்லேயோ எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து பேச்சுலர்ஸ்க்கும் ஒர்க்கிங் உமன்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி இது மாதிரி மலிவாக கிடைக்கும்போது நம்ம இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கிறதுனால தக்காளியோட விலை ஏறும்போதும் நமக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். புளி சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும் இது. நெக்ஸ்ட் டிப்பு, நமக்கு சளி பிடிச்சா இல்லை தலைவலி ஓவராக இருந்தாலோ அதுக்கு நம்ம சில மாத்திரைகளை எடுப்போம். அந்த மாதிரி மாத்திரைகள்லாம் எதுவும் எடுக்காமல் ஈஸியாக சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மஞ்சத்தூளையே நம்ம யூஸ் பண்ணி அந்த தலைவலியை போக்கிடலாம். அதையும் மீறி ரொம்ப இருந்தால் மட்டுமே நம்ம டாக்டர்கிட்ட போகலாம். இதுக்கு நம்ம வந்து பாத்திரத்தில் தண்ணி நல்லா முக்கால் அளவு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை நல்லா மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கான மஞ்சத்தூளை அதில் ஆட் பண்ணியே மூடிடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த ஆவி வந்து வெளியில் வரும்போது அந்த தட்டை ஓப்பன் பண்ணக்கூடாது. இப்போ நான் உங்களுக்காக இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எப்படி கொதிக்குது பாருங்கள் தலைப்புலன்னு. இந்த அளவு கொதிக்கிற அளவில் நம்ம உடனே திறக்கக்கூடாது. இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து திறக்கணும். இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா கொதிக்கும் போது ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேது பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொஞ்சமாக விக்ஸு இல்லைன்னா அமுத்தாஞ்சன் ஏதாவது கொஞ்சோண்டு அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் மஞ்சள்தூள் கூடவே இந்த விக்ஸையும் கலந்தே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேது பிடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நீர் கோத்துக்கிறதுனால வரக்கூடிய தலைவலி இல்லை ஜுரத்தினால வர தலைவலி எல்லாமே போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதில் இந்த தைலம் கூட ஆப்ஷனல் தான். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த விக்ஸோட நெடி பிடிக்காது, இல்லைன்னா எரிச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணிடலாம். நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் இந்த மஞ்சத்தூளே உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். அந்த தண்ணியை கீழே இறக்கி வச்சுட்டு இது மாதிரி ஒரு கனமான பெட்ஷீட்டு போட்டு போத்திக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்தீங்கன்னா நல்லா வேர்வை விடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தலைவலி இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.